மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். நம்ம ம வில்வத்தின் சிறப்பை பார்க்க போகிறோம். வில்வம் வந்து மிக தெய்வீக சக்தி வாய்ந்தது, மகாலட்சுமி தாயோட அம்சம். சரிங்களா? வில்வத்தில் லக்ஷ்மி தாய் வாசம் செய்கிறாள். சரிங்களா? ஒரு வில்வத்தலம் லட்சுமி சொர்ண புஷ்பத்திற்கு சமம். லட்சுமி தாயோட சொர்ண புஷ்பத்துக்கு ஒரு வில்வத்தலை சமம். சரிங்களா? அவ்வளோ பெரிய விஷயங்கள் வாய்ந்தது வில்வம். சரிங்களா? ஒரு வில்வத்தை எம்பெருமான் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செஞ்சோமா சகல விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்றது அர்த்தம். அந்த வில்வத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதுக்கடுத்து சகல சௌபாகியங்களையும் தரும் ஒரு வில்வம். சரிங்களா? அப்படின்னா எவ்வளோ புண்ணியம் வாய்ந்தது இந்த வில்வங்கள். இந்த வில்வத்திலேயே நிறைய வகைகள் இருக்குது. மகாவில்வம் இருக்குது. மகாவில்வன்றதுலேயே பல்வேறு ஒம்பது இதழ், பதினோரு இதழ், இந்த போன்ற நிறைய வகைகள் இருக்குது. சாதாரணமான வில்வம் இருக்குது, காசி வில்வம் இருக்குது. இது போன்ற எந்த வில்வங்கள் ஒரு ஒரு வில்வத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவம் நிறைந்தது. சரிங்களா? இதில் எது கிடைச்சாலும் சரி, எம்பெருமானுக்கு ஆத்மார்த்தமாக அந்த பூஜையை நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அதுவும் வந்து எந்த பூச்சியும் அரிக்காத தூய்மையான மலர்களாக இருக்கணும். குருநாதருக்கு படைக்கிறப்ப, எம்பெருமானுக்கு படைக்கிறப்ப தூய்மையான அந்த வில்வத்தையே படைக்கணும். இந்த பூச்சி இந்த மாதிரி எந்த ஒரு தோஷமும் இருக்கிறத வைக்கக்கூடாது. தூய்மையான இதழ்களாக பார்த்து எம்பெருமானுக்கு வைங்க. சரிங்களா? இந்த வில்வத்தை வந்து மாத பிறப்பு, சோமவாரம்னா திங்கக்கிழமை நாளில், அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி நாட்களில் வில்வம் நம்ம தொட்டு பறிக்கவே கூடாது. மரங்களில் இருந்து பறிக்கவே கூடாது. அது போன்ற ஒரு விஷயம் சொல்கிறேன், வில்வத்தை கிளைகளை போட்டு உடைச்சி பறிக்கவே பறிக்காதீங்க தயவுசெய்து. சரிங்களா? அதிலிருந்து தலைகளை மட்டும் பறிங்க. ம் எல்லா பொருட்களும் அற்புதமான சக்தி வாய்ந்தது. வில்வ மரத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களும் மருத்துவ குணங்களும் தெய்வீக ஆற்றலும் நிறைந்த அற்புதமான ஒரு மகா விருட்சம், சாதாரணமான விருட்சம் அல்ல. சரிங்களா? இது போன்று எண்ணில் நிறைந்த அற்புதங்களை கொண்டது இந்த வில்வ மரம். சரிங்களா? இந்த மரத்தை நாம் நம்மளோட பிறந்த நாள் வருது இல்லைங்களா, அப்போ நம்மளோட நட்சத்திரம் வர நாட்களில் மாதம் மாதம் நட்சத்திரம் வரும். அப்பப்போ கூட ஒரு ஒரு மரத்தை கொண்டு போய் நம்ம குருநாதர் சிவத்தலங்களில் சிவபெருமானோட ஆலயங்கள்லையும் இல்லைன்னா க நம்ம காட்டோரமாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக அந்த மரம் வளரக்கூடிய இடங்கள்ல, புனிதமான இடங்கள்ல, புனிதமான ஸ்தலங்களில் கொண்டு போய் நாம் வளர்த்தமா மகா புண்ணியங்கள் கிடைக்கும். சரிங்களா? நம்மளோட கர்ம வினையெல்லாம் நீங்கி ரொம்ப பெரிய விஷயங்கள் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒருத்தரோட வீட்டில் வில்வ மரத்தை ரொம்ப பெரிய கோடீஸ்வரராக இருந்தாங்க. அந்த வில்வ மரத்தை ஒரு வாஸ்துவோ ஏதோ ஒரு காரணத்தினால வெட்டிட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வெட்டின பிறகு அந்த கோடீஸ்வரனாக இருந்தவங்க கூட அப்படியே ரொம்ப அடித்தளத்துக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அந்த வா அந்த குடும்பமே ரொம்ப கஷ்டத்துக்கு வந்துருச்சு. அந்த மூளை கஷ்டத்தை கொடுத்துரும். வில்வ மரத்தை தயவு செய்து வெட்டிடவே வெட்டிடாதீங்க. சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டு வெட்டிடாதீங்க. அதோட கிளைகளை உடைக்காதீங்க. இந்த போன்ற வில்வ மரத்தை பாதுகாப்பு பண்ணுங்க. சரிங்களா? அது போன்ற அதே இந்த வில்வ மரத்தை ஒருவர் வந்து தன்னோட பிறந்த நாள், நட்சத்திர நாள், குழந்தைங்களோட பிறந்த நாள், இது போன்ற மங்களகரமான நாட்களில் கொண்டு போய் இதை நட்டு அந்த விழி அந்த வில்வ மரத்தை நம்ம வழிபாடு செஞ்சு வந்தோமா, பாதுகாத்துக்கிட்டு முறையாக பூஜை செஞ்சுட்டு வந்தோமா, அது அப்படியே அந்த மரம் வந்து வளர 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 நம்மளோட சகல சௌகா சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு வளரும். அந்த வில்வம் எப்படி வளருதோ அதுபோன்று நம்மளோட குடும்ப வளர்ச்சியும் அருமையாக இருக்கும். நிச்சயம் இதெல்லாம் உண்மை, நிஜம். நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள். இந்த உணவுகளை, இந்த உண்மையை நீங்களும் ஒரு ஒருத்தரும் இது போன்ற இந்த வில்வத்தை வாங்கி நட்டு பயனடைஞ்சு பாருங்கள். பயனடைஞ்ச பிறகு சொல்லுங்கள், நிச்சயம் நடக்கும். இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயங்கள் அல்ல. ஒரு ஒரு மலை கோயிலுக்கும் போகிறீங்க இல்லைங்களா, அப்போல்லாம் இந்த வில்வத்து மரத்தை, இதோட மர செடிகள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் அங்கெல்லாம் வைங்க, அங்கெல்லாம் வளரணும். சுற்றி இந்த வில்வத்தில் மகாவில்வம் கொஞ்சம் காஸ்ட்லி, மற்ற வில்வங்கள் கம்மியாக இருக்கும். அதெல்லாம் வாங்கி நட்டு நம்ம புண்ணியத்தை மேலும் மேலும் சேர்த்துட்டே இருக்கும். நம்மளோட புண்ணியங்கள் கூடும் இந்த மாதிரி மரங்கள் நடக்கிறப்ப. இது போன்ற நல்ல செயல்கள் நம்ம நம்ம அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.